Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜூன் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். ஜூன் ஒன்றாம் தேதி முதலே தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தமிழகம் உட்பட தென்னிந்தியா முழுவதுமே வலு குறைய தொடங்கியது. அதே போல கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்து காணப்பட்டு வருவதையும் பார்க்க முடிந்தது. கடந்த இரண்டு நாட்கள் ஜூன் மூன்று மற்றும் நான்கு ஆகிய தேதிகள்ல நாம் எதிர்பார்த்தவாறு சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவானதையும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு இருக்க போகிறது, மீண்டும் மழை எப்போது தீவிரமடையும், எத்தனை நாட்களுக்கு வறண்ட வானிலை நிலவும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம் இந்த காணொலியில. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவுகள் சாதகமற்ற நிலையில தொடர்ந்து வருகிறது. அதே போல தென்மேற்கு பருவமழையும் தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தொய்வடைந்து காணப்படுவதன் காரணமாக வலு குறைந்த வறண்ட மேற்கு காற்றின் ஊடுருவல் தமிழகம் உட்பட தென்னிந்தியா முழுவதுமே காணப்படுகிறது. இதன் காரணமாக அடுத்த நான்கு ஐந்து தினங்களுக்கு, அதாவது ஜூன் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகள் அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழகத்துல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். குறிப்பாக முற்பகல் பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரையிலான காலகட்டத்துல பகல் நேரத்துல வெப்ப காற்றும் அசௌகரியமான ஒரு வானிலை, வறண்ட வானிலையும் நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவிலும், உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் அளவிலும் நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக வேலூர், கரூர், பரமத்தி, ஈரோடு, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, ஆஹ் தொண்டி போன்ற பகுதிகளில் ஓரிரு நாட்கள் நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழல்ல மீண்டும் இடிமழைக்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று முதல் அடுத்த ஒரு நான்கு நாட்களுக்கு, குறிப்பாக ஜூன் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஆகிய தேதிகள்ல தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் வெகுவாக குறைந்து காணப்படும். பெரும்பாலும் வறண்ட வானிலை தான் நிலவும். மழைக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. மழைப்பொழிவு இல்லாமல் வறண்ட வானிலையுடன் வெப்பம் அதிகரிப்பதன் காரணமா வெப்பத்தின் உணரும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழை படிப்படியாக தொடங்கும். ஜூன் ஒன்பது முதல் பதினான்கு வரையிலான ஒரு ஐந்தாறு நாட்களுக்கு தமிழகத்தில் பரவலான வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜூன் ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகள்ல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவினாலும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த பகுதிகளில் அந்த ஜூன் ஒன்பது முதல் பதினான்கு வரையிலான தேதிகள்ல மழைக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மத்திய மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களான ஆஹ் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் ஜூன் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய தேதிகள்ல இருக்கு. தென் மாவட்டங்களின் சில பகுதிகளில், குறிப்பாக புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை போன்ற பகுதிகளிலையும் இடி இடிமழைக்கான வாய்ப்புகள் ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக தற்போதைய வானிலையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் அடுத்த நான்கு ஐந்து நாட்களுக்கு, குறிப்பாக ஜூன் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஆகிய நான்கு நாட்கள் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். வறண்ட வானிலை நிலவும். ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை மீண்டும் திரும்பும். வெப்பச்சலன மழை திரும்பினாலும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல தொய்வு நிலையிலேயே தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக ஜூன் பனிரெண்டாம் தேதி வரைக்குமே பருவமழை தீவிரமடைவதற்கான சாதக சூழல் இல்லை. புதிய காற்று சுழற்சி மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஜூன் பனிரெண்டாம் தேதி உருவாகி படிப்படியாக தென்மேற்கு பருவமழையை ஜூன் பதினான்கு, பதினைந்து தேதி வாக்குல தீவிரமடைய செய்யும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக ஜூன் பதினான்காம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் கேரளா, கர்நாடகா, தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவின் இரண்டாம் சுற்று பருவமழையை கொடுக்கும் என எதிர்பார் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள் மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் ஆஹ் நீர்வீழ்ச்சிகள் போன்ற ப பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் தாராளமாக ஜூன் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் செல்லலாம். எந்தவித இடையூறும் எந்தவித மழை அச்சமும் தேவையில்லை. நன்றி. டெல்டாவை பொறுத்த வரைக்கும் அடுத்த நான்கு ஐந்து நாட்களுக்கு வறண்ட வானிலையை தொடரும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். டெல்டா மாவட்டங்கள்ல ஜூன் ஒன்பது, பத்தாம் தேதி வாக்குல மீண்டும் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. மழைப்பொழிவு இருந்தாலும் மாலை இரவு நேரத்தில் மட்டுமே இருக்கும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். நன்றி.